ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னாடியே 3 நாட்களுக்கு முன்னாடி படத்தை வந்து போய் பாருங்க, பாலாவுக்கு ஆதரவு தாருங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா சொன்னது வீண் போகல. அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஃபேமிலி படம் வந்தாலே கிராமம் கிராமமா கூட்டம் கூட்டமா போவாங்க. எல்லாம் எங்க போயிருக்காங்கன்னா வண்டி கட்டிக்கிட்டு சினிமா தியேட்டருக்கு போயிருப்பாங்க. ஏன்னா ஃபேமிலி படம் வந்திருக்கும். அப்படியேற்பட்ட ஒரு ஃபேமிலி டிராமா காமெடியா இருக்கும். அந்த ஊரே காலியாகி படம் பார்க்க போயிருப்பாங்க. அதனாலே அந்த படங்கள் திரும்ப திரும்பவும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படியேற்பட்ட படங்கள்லாம் அந்த காலத்துல வந்துட்டு இருந்தது. அதன் பிறகு சமீப காலமா எதுவும் சொல்லும்படியா ஒரு நல்ல படமே வரல. அப்படியே வந்தாலும் இந்த மாதிரி மனதை பாதிக்கக்கூடிய படங்கள் ஏதோ 1 2 அப்படிதான் வந்தது. ஜெய் பீம்லாம் எல்லாம் பார்த்துருப்பாங்க. பிறகு இந்த மாதிரி ஃபீல் பண்ணி அழ வைக்கக்கூடிய படங்கள் வருவது ரொம்ப குறைவு, வராது. ஏன்னா என்னடாப்பா இந்த படம் ரொம்ப கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தலைமுறையினர் பார்க்காம அவாய்ட் பண்ணிடுவாங்களோ அப்படி எண்ணி என்ன பண்றாங்க, ஒரு மாசா இருக்கணும். ஒரு ஹீரோ புதுமுகமா அறிமுகம் ஆகிறாருன்னா கூட அவருக்கு மாசு, அதுல ஒரு புதுமுக நடிகையை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவங்களுக்கு கவர்ச்சி ஒரு 4 பாட்டை டபக்கு டபக்குன்னு ஒரு 4 பாட்டை குத்து பாட்டா போட்டு படத்தை எப்படியாவது ஓட்டிடணும், கல்லாக்கட்ட நினைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டீம் என்ன பண்ணிருக்குன்னா, பாலா ஷெரீப் இந்த டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம வந்து மனம் தளராம நம்ம ஒரு நல்ல எல்லாரும் தமிழ்நாட்டு பெண்களையும் கவரக்கூடிய படமா இருக்கணும், குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய படமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த படத்தை ஃபேமிலி காமெடி டிராமாவா இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இது உண்மையிலேயே கனெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா எப்படியாற்பட்ட கல் நெஞ்சக்காரர்களையும் கரைய வைக்கக்கூடிய ஒரு கதை அம்சம். எல்லாம் பாதி படத்துக்கு மேல அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியா இருந்தது. இதுல Balaji Sakthivel, அர்ச்சனா இவங்க 2 பேருமே ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த படத்துக்கே அவங்க தான் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம். பாலாவும் நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல ஹீரோவுக்கான பில்டப்பு, இந்த ஆக்ஷனு அதிகமாக கொடுக்காம பாலாவுக்கு என்ன தேவையோ அதை இந்த டீமு கரெக்டாக செஞ்சிருக்காங்க. இந்த படத்துடைய சுருக்கமான ஒரு கதை என்னன்னா, பாலா வந்து ஒரு ஈவென்ட் வச்சிருக்காரு. அது மூலயமா திருமணங்கள் இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனும் நடத்துறாரு. பாலாஜி சக்திவேலுக்கு 60ஆம் கல்யாணத்தை அவங்க மனைவியின் ஆசைப்படி நடத்தணும்னு எதிர்பார்ப்போட வந்து அவங்கள அணுகிறாரு. பாலா அந்த திருமண நிகழ்வை நடத்தி முடிச்சாரா அப்படி என்பதுதான் இந்த படத்துடைய கதை.
இதுல பெரிய ஒரு சம்பவத்தை ஒண்ணு செஞ்சிருக்காங்க. பல வருடங்களுக்கு முன்பு திடீர்னு பண மதிப்பிழக்கம் செஞ்சாங்க. கையில வச்சிருக்க பணம் எல்லாம் திடீர்னு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எத்தனையோ பேரு, எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்தது. எத்தனையோ பேரு ஹார்ட் அட்டாக்ல எல்லாம் இறந்து போனாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் வச்சிருப்பாங்க, மண்டபத்துல அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, பணத்தை கையில வாங்கி வச்சிருப்பாங்க, அதை போய் திரும்ப கொடுக்கணும் அட்வான்ஸுக்கு. அந்த பணம் செல்லாது அப்படின்னா கல்யாணமும் நின்று போயிடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எத்தனையோ பேரு இறந்துருக்காங்க ஹார்ட் அட்டாக்ல. இந்த படத்துல இதை வந்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்காங்க. எத்தனையோ ஏழைகளும் மக்களும் சாமானிய மக்களும் தன்னுடைய சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தை இந்த பேங்கோடைய லைன்ல வந்து கஷ்டப்பட்டு நின்று மாத்திக்கிட்டு போனாங்க. நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாது. அவங்களுக்கு அக்கௌண்ட்டும் இல்லை, பேங்கோடைய அக்கௌண்ட்டும் இல்லை. அவங்கெல்லாம் சிறுவாட்டு காசு மாதிரி சேர்த்து சேர்த்து வச்ச காசெல்லாம் எப்படி மாத்துனாங்க, அது என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச காசு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக சேர்த்து வச்ச காசுலாம் என்ன ஆனதுன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி அவங்களுடைய மனக்குமரெல்லாம் எங்க போய் சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது தெரிந்த ஆட்கள் இருந்தா அவங்க மூலமா அதை மாத்திப்பாங்க. அவங்களுக்குன்னு யாரும் ஆதரவற்றவர்கள் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு ரொம்பவும் வேதனையா இருக்கு. ஆனா இதுல ஒண்ணு என்னன்னா, எத்தனையோ ஏழைகள் வந்து நம்ம லைன்ல நின்று அந்த பணத்தை மாத்தணும். ஏதாவது ஒரு கோடீஸ்வரன், ஒரு பெரிய முதலாளிகள் அந்த லைன்ல வந்து அந்த பணத்தை மாத்துனதா சரித்திரம் இருக்கா? அந்த நிகழ்வு நடந்திருக்கா? நீங்க பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா எப்பவுமே பாதிக்கப்பட போவது ஒரு சின்ன சாதாரண சாமானிய மக்கள் தான். இப்போ வரைக்கும் நம்ம நாட்டுல எது நடந்தாலும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இது எப்பதான் இதுக்கெல்லாம் முடிவு வரும்னு தெரியல. பெரும் பணக்காரர்கள் யாரும் பாதிக்கப்படவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பெரிய பெரிய சலுகையெல்லாம் வழங்குறாங்க, விஐபின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான காவியமா இந்த படத்துல நினைவூட்டலோட நமக்கு செதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த படத்துல ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும், எப்படி அன்பு செலுத்தணும் அப்படின்ற ஒரு கதையை இந்த படத்துல அவங்க கொடுத்துருக்காங்க. யாராவது அவங்க மனைவியை நேசிக்கல இல்ல கணவனை நேசிக்கலனாலும் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கன்ஃபார்மா அவங்க நேசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லவ்வை ஷெரீப் அவர்கள் வெளிப்படுத்திருக்காரு தன்னுடைய கதையின் திறமையால. அன்பு என்பது யாருக்கிட்ட கிடைக்கும்? ஒரு உண்மையா நம்மளை நேசிக்கக்கூடிய மனைவி கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நம்மளை உண்மையா யார் லவ் பண்றாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இந்த படத்தை நீங்க தயவு செய்து தியேட்டர்ல போய் பாருங்க, நல்லா இருக்கு. இப்ப அணையிற விளக்கு தான் பிரகாசமா எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாலாவுடைய படம் சிமினி விளக்கு. இது போக போக தான் பிரைட்டா இருக்கும். இந்த படத்துக்கான ஓப்பனிங்கே சரியாகவே இல்லை. புக் my ஷோலெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது ஃப்ரீயாவே இருந்தது. ஏதோ இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்கிரீன் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. பெரும்பாலான தியேட்டர்கள்ல இந்த படத்துக்கு ரெண்டே ரெண்டு காட்சிகள் தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் இதை வந்து அதிக காட்சிகள் கொடுக்கலன்னு தெரியல. இதுக்கு ஸ்கிரீனும் ஒதுக்கப்படலை. 6 மணிக்கு மேல எந்த ஒரு ஷோவும் கிடையாது, ஸ்கிரீனும் கிடையாது. இதை தான் வந்து பாலா வந்து எல்லாத்துலேயும் சொல்லியிருந்தாரு. ஆனா போக போக இந்த படம் வெற்றி அடைய வெற்றி அடைய இப்பதான் ஸ்கிரீனை ஒன்று ஒன்றா கூட்டிக்கிட்டே போறாங்க. அதையும் நம்ம கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பார்க்கலனாலும் நீங்க புக் my ஷோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்பதான் ஒவ்வொரு ஸ்கிரீனா ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வெற்றி தான் பாலாவுக்கு. ஏன்னா ஆரம்பத்துல கொடுக்கப்பட்ட திரைப்படத்திற்கான ஸ்கிரீன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ சுருங்கிடும். இவரு படம் வந்து இப்ப குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன்லாம் அதிகமாகி இன்னும் க்ரௌடு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால இந்த படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸு கண்டிப்பா கொண்டாடுவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம பசங்களும் வந்து பாலாவுக்காக இந்த படத்தை பார்த்து கொண்டாடுவாங்க. ஏன்னா எல்லாரையும் அழ வச்சுட்டாரு பாலா. உண்மையிலே பாலாவுக்கு ஒரு கிரேட் ஃபியூச்சர் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொல்லி இந்த படத்துல முடிப்பாரு. நம்மள ஒருத்தவங்க உதவின்னு தேடி வராங்கன்னா இந்த பிரபஞ்சம் அவங்கள அனுப்பியிருக்கும், நம்மளாலதான் அந்த உதவியை அவங்களுக்கு பண்ண முடியும்னு. இல்லைன்னா அவங்க நம்மளை தேடி நம்ம கிட்ட உதவிக்குன்னு கேட்டு வரமாட்டாங்க. இதுதான் நிச்சயம். அதனால யார் உங்களுக்கு உதவின்னு கேட்டு வந்தா உங்களால முடிந்தா அதை செய்யுங்க, காலதாமதப்படுத்தாதீங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுவாரு பாலா. அருமையா இருந்தது அந்த கருத்து. மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி அவருக்கு பெரிய பாராட்டு விழாவே இந்த படத்தின் மூலமா பாலாவுக்கு நடக்கும். ஏன்னா அப்படியேற்பட்ட ஒரு படத்தை தான் ஷெரீப் அவர்கள் கொடுத்துருக்காங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.